டைம் வேற ஆச்சு, இந்த பொண்ணு இன்னும் காணோம். ஏதாவது சொன்னா. ஏய் என்னடி ஆச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமா ஓடி வர?
நாய் துரத்திடுச்சு மாயா.
என்னது நாய் துரத்துச்சா? ஏதாவது கடிச்சு கடிச்சு வச்சிருச்சா என்ன?
கடிக்கலாம் இல்ல, கடிக்கிற மாதிரி தான் வந்தது. நான் விட்டேன் பாரு ஒரு ஓட்டம்.
ஐயோ, அப்ப நாயை விட நீ வேகமா ஓடி வந்து தப்பிச்சிருக்க போல இருக்கே.
ஏய், நான் மட்டும் இப்படி ஓடி வரலன்னு வச்சுக்கோ, இந்நேரம் நாய் என் மேல பாஞ்சு பயங்கரமா கடிச்சிருக்கோண்டி. ஐயோ, இந்த நாயால எவ்வளோ பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு அப்பா.
ஆமாண்டி, இந்த மாதிரி தான் ஈரோட்ல ஒரு நாயால எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு தெரியுமா நேத்து?
என்னது நாயால ஆக்சிடென்ட்டா? என்ன வழக்கம் போல உள்ள வந்து பூந்துருச்சா?
எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற?
அதுதானே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, இதே மாதிரி தான் ஈரோட்ல ரெண்டு பேரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நாய் குறுக்க வந்து வீல் மேல விழுந்துருச்சு. பயத்துல அந்த வண்டி கீழே விழுந்து ரெண்டு பேருக்கும் செம்ம அடி தெரியுமா?
ஐயோயோ, அவனுங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா அடிபட்டிருக்கோம்ல.
ஏ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லடி, இந்த பைக் கீழே விழுந்ததுல அதுக்கு பின்னாடி ஒரு கார் வந்துச்சு, அதை ஒரு பஸ் வந்து இடிச்சு அதுவும் பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
அச்சோச்சோ, சரி இந்த ஆக்சிடென்ட் நடக்க காரணமா அந்த நாய்க்கு என்னதாண்டி ஆச்சு?
அந்த நாய்க்கு என்ன, அங்க இருக்கவங்களுக்கு தான் பயங்கரமான அடி, அதுக்கும் அடிபட்டு கடைசியில எழுந்து ஓடிடுச்சு.
இதே மாதிரிதான் ஓசூர்ல 20 நாளைக்கு முன்னாடி ஒரு பாப்பாவை ஒரு நாய் பயங்கரமா கடிச்சிருச்சுடி.
ஆமா ஆமா, நானும் நியூஸ்ல பார்த்தேன்.
அந்த பாப்பா நேத்து செத்து போச்சுடி. ச்சே, வர வர இந்த நாய்ங்க அராஜகம் தாங்கவே முடியல.
ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுங்கடி. அது இருக்கட்டும், உன்னை நாய் துரத்தின்னு வந்துச்சுன்னு சொன்னல, எங்கேயாவது கடிச்சு கடிச்சு வச்சிருக்கேன், செக் பண்ணியா இல்லையா?
இல்ல மாயா, கடிக்கிற மாதிரி தான் கிட்ட வந்தது, ஆனா கடிக்கல, எனக்கு நல்லா தெரியும்.
நீ நான் சொல்றேன் செக் பண்ணு முதல்ல.
ஐயோ சத்தியமா இல்ல மாயா, கடிச்சா எனக்கு வலிச்சிருக்கும்ல.
அப்புறம் உன் இஷ்டம்ப்பா, எனக்கு தெரியாது. நான் போய் பஸ் எங்க இருக்குன்னு பாக்குறேன்.